ஆக்சஸ் இந்தியா அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு தெரியாது. என்ன அப்படின்னு நான் அதையும் சொல்லிடுறேன். ஆக்சஸ் இந்தியா அப்படிங்கிறது இன்னைக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரியான ஒரு கம்பெனி. பட் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் உங்களால் வந்து ஒரு கஸ்டமராக மட்டும் தான் இருக்க முடியும். அங்கே நீங்கள் ஒரு பொருள் மட்டும் தான் உங்களால் வாங்க முடியும். ஆனால் இன்னைக்கு நான் நிற்கிற ஆக்சஸ் இந்தியாங்கிற கம்பெனி மூலமாக நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். ஸோ என்னோட அடையாளத்தை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ என்னை பற்றி நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. என்னோட பேர் உமா மகேஸ்வரி. நாகர்கோயிலிருந்து ஆக்சஸ் இந்தியாங்கிற ஒரு கம்பெனியில் is a பார்ட்னராக இருக்கேன். எப்படின்னா ஒரு 6 மந்த் முன்னாடி நான் லாஸ்ட் இயர் தான் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அப்போவே வந்து எடுத்து பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எடுத்து பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு சுற்றி பார்த்தேன். என் கூட படிச்ச எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தேன். எல்லாரும் வந்து ஏதோ 10,000 ரூபா 9,000 ரூபா சேலரிக்கு காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஒரு மிஷின் மாதிரி ஓடிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நாள் லீவு, ஒரு ஹெல்த் இஷ்யூ எதுனாலுமே அவங்களால வந்து பெர்மிஷன் கேட்குறது, லீவ் கேட்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்து. ஸோ எல்லாமே பார்த்தேன். பார்த்துட்டு நமக்கு கண்டிப்பாக அஸ் ஒரு எம்ப்ளாயி ஒர்க் வந்து செட் ஆகாது, அதனால என்னோட லைஃப் நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால இந்த பிளாட்ஃபார்ம் தான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக எடுத்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். தென் இன்னைக்கு கம்பெனியோட ஒன் ஆஃப் the executive டேரக்டராக இருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. இன்னைக்கு சென்னை வந்திருக்கேன். சென்னையில் வந்து ஆஃப்லைன் ஷாப்பில் தான் நிற்கிறேன். ஸோ விசிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வாங்க சேர்ந்து விசிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், பிளேசஸ்லேருந்து ஷர்ட்டு, ஸோ ராம்ராஜ் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க Ramraj brand, and then Allen Solly, இதெல்லாம் நார்மலாக நம்ம வெளியில் கடையில் வாங்குறது தான் எப்போவுமே. ஸோ அதே பிராண்ட் தான் இங்கே இருக்குது. எதுவுமே ஓன் ப்ராடக்ட் கிடையாது. ஓகேங்களா? ஸோ வாங்க மற்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன் இதுதான். ஓகேங்களா? ஸோ காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே, எல்லா பிராண்டஸும் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா லாக்மியோட liner, eyeliner and lip balms, rings, bangles, jewel sets, almost perfumes and then purses எல்லாமே இருக்குதுங்க. அண்ட் then கிட்ஸுக்கான stationery items, pencils, glues and pens எல்லாமே. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செஷன், அதாச்சும் சப்பல்ஸ். ஸோ ஃபுட்வேர்ஸ் எல்லாமே அவைலபிள்.
என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா? இங்கே வாங்க. ஸோ இங்கே எம்ஆர்பி ரேட் வந்து 98 ரூபா போட்டிருக்கு. பட் பிசிபின்னு போட்டிருக்காங்கல்ல 70 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. பிசிபின்னா வேற ஒன்றும் இல்லை, ப்ரைம் கஸ்டமர் ப்ரைஸ். ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா, டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் நான் காட்டின ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயாவது வெளியில வாங்கிட்டு இருக்கலாம், பட் அங்கே உங்களால் எதுவுமே சம்பாதிச்சிருக்க முடியாது. ஒரு டைம் மாற்றி நீங்கள் இங்கே வாங்குறது மூலமா உங்களால் சம்பாதிக்கவும் முடியும். அது என்டர்பிரனராக உங்களால் ஆக முடியும். உங்கள் லைஃபே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இன்னைக்கு என்னோட லைஃப் அது மூலமாக தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால தான் உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்கு நான் ஆக்சஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்காக எடுத்து பண்ணுங்க. ஸோ ஆக்சஸ் இந்தியா பண்ணலை, நான் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வாங்க. ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண வைக்கிறதுக்கு, உங்களுக்கு சம்பாதிக்க வைக்கிறதுக்கான பீப்புள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஸ்ட்ராங்காக வாங்க.
Wish you all the best. Thank you.